Constipation, இதை வந்து Tamil இல் வந்து மலச்சிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. கான்ஸ்டிபேஷனுக்கு என்ன டெஃபினேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு வா ஒரு வாரத்தில் மூணு தடவையோ நாலு தடவையோ தான் பபல் மோஷன் நடக்குது அப்படின்னாலும், இல்லை டெய்லியுமே சிரமப்பட்டு தான் மோஷன் பாஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னாலும் அது பேர் கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னா, நம்ம உணவில் நிறைய ட்ரையாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸை எடுக்கிறது, ட்ரையாக இருக்கக்கூடிய தானியங்கள் எடுக்கிறது. அதில் முக்கியமாக என்னென்ன சேரும் அப்படின்னா, இந்த குதிரவாளி, அப்புறம் இந்த சிறுதானியம் மாதிரியாக இருக்கக்கூடியது, அதுக்கப்புறமா கொள்ளு, அதுக்கப்புறமா நிறைய பயிர் வகைகள், அப்புறம் பட்டாணி வகைகள், மூக்கடலை வகைகள், இதெல்லாம் சாப்பிட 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 உடம்புல இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய வாதம் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இது இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மலச்சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப நேரம் தண்ணி குடிக்காமையே இருக்கிறது, தண்ணி குடிக்காமல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லை தாகம் எடுத்தாலும் குடிக்காமல் மற்ற வேலைகளை பார்க்குறது, இதுவும் கான்ஸ்டிபேஷனை காஸ் பண்ணும். அதுக்கப்புறம் ரொம்ப long distance at a time travel பண்ணுறது, எந்த ரெஸ்ட்டுமே எடுக்காமல் ஃபுல் ட்ராவல், பைக் ஓட்டுறதோ இல்லை கார் ஓட்டுறதோ, இது எல்லாமே வந்து கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கான முக்கிய காரணிகளாக இருக்குது. ப்ரொலாங்டாக ஆக ஆக, க்ரானிக்காக ஆக ஆக என்னென்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸை கொண்டு வரும் அப்படின்னா, இந்த கான்ஸ்டிபேஷனில் இருந்து குடலில் நிறைய வாதம் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அது கொஞ்ச நாளில் நமக்கு அஜீரண கோளாறுகளை கொண்டு வர ஆரம்பிக்கும். அது என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது லிமிட்டட் அமௌண்ட் ஆஃப் ஃபுட்டை சாப்பிட்டாலும் நமக்கு வயிறு உப்பசம் வர ஆரம்பிக்கும், நிறைய கீழ்வாதம் போக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறமா நிறைய ஏப்பங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த ஏப்பத்தோடு சேர்த்து நெஞ்சு கரிக்கிறது, அதுக்கப்புறமா புளிச்ச ஏப்பம் வர்றது, இல்லை நம்ம ஏப்பம் விடும் போது சாப்பிட்ட பொருளுடைய வாசனை வர்றது, இல்லை பேட் ஸ்மெல் வர்றது, இது கூட சேர்த்து இந்த க்ரானிக் கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு தலைவலி, ப்ரொலாங்டாக இருக்கக்கூடிய தலைவலியெல்லாம் வர்றதுன்றத காரணம். இந்த கான்ஸ்டிபேஷனால் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வரும். இந்த கான்ஸ்டிபேஷனால் வரக்கூடிய வியாதிகள் என்னவா இருக்குது அப்படின்னா, அதில் ஃபஸ்ட்டு விஷயம் பைல்ஸ்.
இது எதனால் வருது அப்படின்னா, அங்கே நம்ம அந்த மலம் வந்து ரொம்ப கட்டி போய் ரொம்ப ரஃப்பாக இருக்கும், ஹார்ட் பபுள்ஸாக மாறி போயிருக்கும். அது என்ன பண்ணும், அது ரெக்டம் வழியாக வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய திசுக்களை வீங்க வச்சிரும். அங்கே இருக்கக்கூடிய இரத்த நாளங்களை வந்து வீங்க வச்சிரும். இதை வந்து எமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டாக மாறுது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது ஆனல் ஃபிஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா, மோஷன் பாஸ் பண்ணும்போது ரொம்ப பெயினோட பாஸ் ஆகும். அந்த பெயினோட பாஸ் ஆகிறதுனால இங்கே இருக்கக்கூடிய ஸ்கின் சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் விழுந்த மாதிரி, ஒரு கீறல் விழுந்த மாதிரி ஒரு வெட்டுப்பட்டுடும். அதுலேருந்து பெயின் வர ஆரம்பிக்கும். இதை வந்து ஆனல் ஃபிஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரொலாங்டாக வந்து கான்ஸ்டிபேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நமக்கு இந்த ஆசன வாய் பக்கத்தில் இருக்கக்கூடிய செதைகளில் கட்டி மாதிரி வரும். இதை வந்து ஆனல் ஆப்சிஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ஆப்சிஸ் என்ன ஆகும்னா கொஞ்ச நாளில் ஃபி ஆனல் ஃபிஸ்டுலாவாக மாறிடும். இதை தமிழில் வந்து பௌத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமுமே வரத்துக்கான காரணம் எதுவாக இருக்குது அப்படின்னா அந்த கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் அப்படின்றது தான் காரணமாக இருக்குது. இதிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னா, உணவில் நிறைய எண்ணெய் சார்ந்த பொருட்கள், அதில் முக்கியமாக நல்லெண்ணெய் வச்சு செய்யக்கூடிய சமையல் வகைகளை சாப்பிட்றது நல்லது. அதுக்கு அடுத்து மதிய சாப்பாட்டில் ஒரு அரை டீஸ்பூனாவது நெய் சேர்த்து எடுக்கிறது நல்லது. நிறைய சிறுதானியங்கள், நிறைய பயிர் வகை, நிறைய நிறைய கடலை வகைகள் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நிறைய பழங்கள் ஜூஸாக குடிக்காமல் அந்த ஃபைபரோடு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா கீரை வகைகள் எடுக்கிறது நல்லது. நிறைய காய்கறிகள் சேர்த்து கூட்டு மாதிரியோ அவியல் மாதிரியோ சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பால் சம்மந்தமான பொருளில் டெய்லி நைட்டில் ஒரு டம்ளர் பாலாவது குடிக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்றது நார்மலாகவே சரியாக ஆரம்பிக்கும். இதுக்கு அடுத்து நம்ம ஆக்டிவிட்டியாக பண்ணக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, முக்கியமாக டைமுக்கு தூங்குறது. நைட்டில் ரொம்ப நேரம் முழிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய பயாலாஜிக்கல் சைக்கிள் வந்து கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காலையில் ஒரு five o'clock to seven ஓ கிளாக்குள்ளே வரைக்கும் தான் நமக்கு உடம்பே வந்து அந்த மலத்தை வெளியேற்றக்கூடிய வேகத்தை ப்ரொடியூஸ் பண்ணி விடும். அது உடம்பே பண்ணக்கூடிய விஷயம். நம்ம அந்த டைமை ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பவல் மூமெண்ட் வர்றதுன்றதே ரொம்ப கஷ்டமாக போயிடும். அது கொஞ்ச நாளில் கான்ஸ்டிபேஷனாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் காலையில் அட்லீஸ்ட் ஒரு five thirty to six thirty அந்த டைம்லையாவது எழுந்துட்டோம் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன்லேருந்து நம்ம நேச்சுரலாகவே வெளியே வர ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுத்து வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கிறது. அதில் முக்கியமாக இடுப்பு பகுதியில் தேய்க்கிறது, தலையில் தேய்க்கிறது, ஜாயின்ஸ் எல்லா ஜாயின்ஸ்லுமே சேர்த்து தேய்ச்சி ஒரு ஒரு ஹவருக்கு உடம்புல அந்த எண்ணெய் இருந்து அதுக்கப்புறமா நல்லா சுடு தண்ணியில் குடிக்கிறது நல்லது. இதுக்கு அடுத்து நம்ம லாங் ட்ராவல்ஸ் எல்லாம் பண்ணுறோம், இல்லை ரொம்ப உட்காந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, லாங் ட்ராவல் பண்ணும் பொழுது ஒரு டென் மினிட்ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸோ பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அந்த டைமில் நம்ம கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடித்து இல்லை ஜூஸ் மாதிரி ஏதாவது ஒன்று குடித்து இது பண்ணிட்டோன்னா அந்த கான்ஸ்டிபேஷன் வரக்கூடிய ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் வெளிவரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.